கோவை காந்திபார் பகுதியில் உள்ள ஸ்ரீ முத்து விநாயகர் ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் தேவஸ்தானத்தின் சொத்துக்களை மீட்பதற்காக கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது கோவை காந்திபார் பகுதியில் ஸ்ரீ முத்து விநாயகர் ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான சொத்துக்களை மீட்பதற்கான கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் காந்திபார் பகுதியில் நடைபெற்றது தேவஸ்தானத்தின் பொறுப்பாளர்கள் இணைந்து ஒருங்கிணைந்த இதில் சுமார் நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் ஆர்ப்பாட்டத்தின் தேவஸ்தானத்தின் பொறுப்பாளர் ஜலேந்திரன் கோருகை கடந்த நாற்பத்தி ஏழு வருடங்களாக செயல்பட்டு வரும் விஸ்வேரா விஸ்வேஸ்வரா பள்ளி விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்காக தேவஸ்தான இடத்தில் நாற்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்பு துவங்கப்பட்டதாக கூறிய அவர் ஆனால் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் இதில் பயன் அடைவதில்லை என தெரிவித்தார் வரும் காலங்களில் பல ஆயிரம் மக்களை திரட்டி இந்த ஆலய சொத்து மீட்பு நடவடிக்கை போராட்டத்தை தீவிரப்படுத்த உள்ளதாக அவர் தெரிவித்தார் ஆர்ப்பாட்டத்தில் தேவஸ்தான பொறுப்பாளர்கள் ராஜ்மோகன் ஜலேந்திர பாபதி பொன்ராஜ் தேவராஜ் மாணிக்க வாசகம் ஜெயக்குமார் தண்டமானி பூபாலன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்

யா கோடி கோடி கொள்ளையா கோடி கோடி கொள்ளையடித்து கோடி கொள்ளையடித்து சிமுதாயத்தை ஏமாற்ற ஏமாற்றாது ஏமாற்றே நமதாயத்தை ஏமாற்றே ஏமா பெரிய பெரிய மையம் கொள்ளையே கோையா கோிகோடி கொள்ளையா கோி கொள்ளையா கோி கோடி கொள்ளையா பெ

இந்த ஆலய சொத்தை மீட்பதற்காக உணர் உள்ள மக்கள் இந்த வீதியிலே போராடக்கூடிய நிலைமை இந்த கோயம்மா மாநகரில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காமாட்சியம்மன் தேவஸ்தானத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய இடத்தை மீட்பதற்காக ஒரு ஆலய சொத்தை மீட்பதற்கு நாம பல பேர் பார்த்திருக்கலாம் மாநகராட்சி இடம் மற்ற இடங்கள் எல்லாம் அரசாங்கம் எடுத்து அவங்க அவங்களோட குறுக்குது இல்ல எடுத்துக்குது ஆனா ஒரு சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய கல்வியினுடைய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சூழ்நிலை இதே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பள்ளி இந்த பள்ளியுடைய சுமார் நிலம் இந்த உட்பட்டது நாற்பத்தி ஆண்டு காலமாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் நாற்பத்தி ஆண்டு நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக வெறும் ஐநூறு ரூபாய் வாடகை கொடுத்தது இன்றைக்கும் அந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு ஆக போகுது ஆனா இன்னைக்கும் ஐநூறு ரூபாய் வாடகை கொடுக்கறாங்க ஒரு நாற்பது சதவீதம் சதவீதம் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை படிக்க வைப்போம் சூழ்நிலை இந்த பள்ளியிலே உள்ளது ஆகையால் கீழ்கோர்ட் நீதிமன்றத்தில் எங்களுக்கு தீர்ப்பாகியும் மறுபடியும் இந்த காலம் தாழ்த்துவதற்காக மீண்டும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கை உயர் நீதிமன்றத்தில் வழக்கை இழுவையில் கொண்டு போய் நிறுத்தி மீண்டும் ஐநூறு ரூபாய் கொடுத்து நிலைமை இது போராது என்று தேவஸ்தான ஒப்படைக்க வேண்டும் இல்லை என்றால் காலப்போக்கில் முதல் அடி எடுத்து வைத்திருக்கிறோம் இந்த போராட்டத்தை இது வீரியமாக தொடங்கி சுமார் ஒரு ஆயிரம் பேரை திரட்டி இந்த ஆலை இந்த சொத்தை மீட்பதற்காக இது ஒரு இது முதல் முயற்சி என்று நாங்கள் இதில் பதிவு செய்கிறோம் ஆகையால் அவர்களே வந்து முன்வந்து இந்த ஆலயத்திற்கு தேவையானதை எல்லாம் கொடுக்க வேண்டும் இல்லை என்றால் அந்த சொத்தை திரும்பி தேவஸ்தானத்துக்கு ஒப்படைக்க வேண்டும் அப்படி இல்லை என்றால் சொல்வது போல நாற்பது சதவீதம் இந்த சமுதாயத்திற்காக கல்வி சேவை அளிக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிந்து தெரிவித்துக் கொள்கிறோம் தேவஸ்தான சொத்துமைப்பு குழு சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் உடனடியாக இந்த சொத்தை தேவஸ்தானத்திற்கு அளிக்க வேண்டும் என்று அவர்களை தாழ்ந்தவுடன் கூடி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம்